அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நவராத்திரி அன்று கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம், அதாவது கிரக நிலை, கிரக அமைப்பு, சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இவற்றின் அடிப்படையில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அடுத்து வரக்கூடிய ஒன்பது நாட்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்க கூடுதலான வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லா விஷயத்திலையுமே நன்மை தீமை அப்படின்னு இரண்டுமே கலந்தவாறே அமையப்பெறும். அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவது மிக மிக நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து விஷயத்திலையுமே புத்திசாலித்தனத்துடன் நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்றாகவே திகழ்கிறது.
அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ப உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கலவையான நிலைகள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. அக்டோபர் இரண்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு தன்மையான நிலை, ஒழுங்கான ஒரு நிலை வந்து இருக்காது. அதாவது வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து முடிய போகிற தருவாயில் அது வந்து காலதாமதமாகும், இழுபறியாகும், இல்லை பிரச்சனையில் போய் முடியும். இந்த மாதிரியான சிக்கல்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் உருவாகும். அதனால இந்த மாதிரியான சூழ்நிலைகளின் போது நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கையாள வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட பாருங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களுக்கு நீங்கள் ஆளாக வேண்டியும் வரலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே சரிங்க, கொஞ்சம் தீர ஆலோசித்து முடிவெடுக்க பாருங்க. அவசர முடிவு எடுக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய தொழிலோ வியாபாரத்திலேயோ பார்த்தீங்க அப்படின்னா மறைமுக எதிர்ப்புகள் வந்து உங்களுக்கு ஏற்படதான் செய்யும். எதிரிகளினுடைய தொல்லைகள் வந்து சற்று கூடுதலாகவும் இருக்கலாம். அதே மாதிரி பணிபுரியக்கூடிய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பணிச்சுமை அதிகரிக்கும். பணிச்சுமையின் காரணமாக பார்க்கும் பொழுது தேவையில்லாத விவாதங்கள், வாக்குவாதங்கள் போன்றவை எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் நீங்கள் கடினமாக உழைப்பீங்க. ஆனாலும் கடின உழைப்பிற்கான தகுந்த பெயர் உங்களுக்கு கிடைக்காது, எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது, பெயரும் கிடைக்காது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய மனம் வந்து தளர ஆரம்பிக்கும், குழம்ப ஆரம்பிக்கும், ஒரு டென்ஷன் உருவாகும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து அதிக அளவில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பணியிடத்தில் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் எதிர்பார்க்காம நீங்கள் உங்களுடைய வேலையை சரியாக செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதற்கு உண்டான பலன் வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஆனால் உடனுக்குடன் கிடைக்குமா, உடனே நாங்கள் நீங்கள் செய்கிற வேலைக்கு பாராட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் கால தாமதம் ஆகும். சிறிது காலத்திற்கு பிறகு இப்போ உங்களுடைய கடின உழைப்புக்கான பலன் வந்து தக்க சமயத்தில் உங்களுக்கு ரொம்பவும் இக்கட்டான சூழ்நிலையில் அந்த பலனை நீங்கள் அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பயணங்கள், உங்களுடைய பணியிடத்தின் காரணமாக பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்குது. பயணங்களின் போது நீங்கள் உங்களுடைய உடைமைகளை சற்று கவனமாக பாதுகாப்புடன் வைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி திடீர் பயணங்களால் வந்து அனுகூல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க பெற்றாலும் அதில் வெற்றிகளை நீங்கள் அடைந்தாலும் அலைச்சல்களும் செலவுகளும் சற்று அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா பொருளாதாரத்தில் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு கலவையான நிலையை உருவாக்கும். எதிர்பார்த்த பண வரவு தக்க சமயத்தில் கிடைக்காது. எதிர்பாராத சூழ்நிலையில் எதிர்பாராத நிலையில் உங்களுக்கு சில பண வருவாய் கிடைக்கப்பெறும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். சிலருக்கு திடீர் பண தட்டுப்பாடு ஏற்படலாம், திடீர் திண்டாட்டம் உருவாகலாம். சமாளிக்கவே முடியாத அளவுக்கு நீங்கள் திக்குமுக்காடக்கூடிய சூழ்நிலைகள் அமையப்பெறலாம். அந்த மாதிரியான நிலைகள் உருவாகும் போதும் நீங்கள் நிதானத்தோடு இருக்கணும். அதாவது நிதானம்னா பொறுமையாக அமைதியாக இருக்கணும் அப்படின்றதுல கொஞ்சம் சிந்தித்து அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டும். அவசரமாகவோ கோபம் பட்டோ எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்யக்கூடாது. என்ன சூழ்நிலை நிலவுகிறது அந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவுகளை தகுந்தவாறு எடுக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அவசர அவசரமாகவோ அல்லது ஒரு ஏனோ தானோ அப்படின்னோ நீங்கள் முடிவுகளை உங்கள் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கே விபரீதத்தையும் பிரச்சனைகளையும் உண்டு பண்ணலாம். அதனால் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அதி உத்தமமான ஒரு விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களில் வந்து மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க. வேலையில் சரி, வேலையில் நீங்கள் வந்து எதிர்பார்த்த இடம் மாற்றம் வந்து கிடைக்கிறதுல சிறிது கால தாமதம் ஆனாலும் அதில் வந்து சில சிக்கல்களை நீங்கள் எதிர்கொண்டாலும் உங்களுக்கு வந்து தக்க சமயத்தில் உங்களுக்கு விருப்பப்பட்ட இடத்துல வந்து பணியிடம் மாற்றம் வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்கொண்டதுக்கு பிறகு அந்த இடத்தை நீங்கள் அடைய வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் அமைதியாக எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து கோபப்பட்டு சட்டென்று வார்த்தையை விடாமல் இருக்க வேண்டியது உத்தமமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆன்மீகம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகம் ரீதியாக நீங்கள் ரொம்பவும் வந்து ஆர்வம் காட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இறை வழிபாட்டில் அதிக முக்கியத்துவம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தான தர்மங்கள், அது மட்டும் இல்லாமல் கோவில் திருப்பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு கிடைக்கும். இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நற்பலன்களை உங்களால் அனுபவிக்க முடியும், உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக சமாளிக்கணும் அப்படின்னா நிதானத்தோடு சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு முடிவெடுக்காதீங்க, அவசரமாக முடிவெடுக்காதீங்க. கவன சிதறலோடு பணியாற்றினீங்க அப்படின்னா வேலையிலையும் சிக்கல்கள் உருவாகும். அன்றன்றைய வேலையை அன்றைக்கே முடிச்சிங்க அப்படின்னா வேலை சுமைகளை, வேலை பளுவை உங்களால் கட்டுப்படுத்த முடியும். அப்படி இல்லைன்னா வேலை சுமை அதிகரித்து கொண்டே போகும். இதனால் தேவையில்லாத குழப்பம், பதட்டம், அச்சம் போன்றவை எழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எழலாம். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எழும். அதுவே பிரிவினைக்கும் இட்டு செல்லலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பெற்றோர்களிடத்துலையும் அனுசரித்து செல்லுங்க. பிள்ளைகள் வழியில வந்து கொஞ்சம் கூடுதல் அக்கறை பிள்ளைகள் மீது செலுத்துவதும் அவர்கள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்கிறதும் நல்லது கெட்டதை பொறுமையுடன் அன்பாக எடுத்து கூற வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம்.
வாகனங்களை செல்லும்போது மட்டும் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அரசாங்க காரியங்களில் இருந்த தடை நீங்குங்க. புத்தி சாதுரியத்தால் உங்களுக்கு வந்து நீங்கள் நினைத்த காரியங்கள் வந்து நடைபெற வந்து கூடுதல் வாய்ப்புகள் இருக்க வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் உயர்வுகள் உண்டாகும். பணியாளர்கள் மூலமாக காரிய அனுகூலங்கள் ஏற்படும். அனுபவபூர்வமான அறிவு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எளிதாக பணிகளை செய்து முடிப்பாங்க. செயல்திறன் அதிகரிக்கும். உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டுக்களையும் பெறுவீங்க. வாங்கிய கடனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுப்பதற்கு வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வருமானம் மன நிறைவோடு இருக்கப்பெறும். நீண்ட தூர பயணங்கள் நன்மையை கொடுக்கலாம். வாகனங்கள்ல செல்லும்போது கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. வேலையில சின்ன சின்ன பிரச்சனைகளும் எழலாம். கடமையில கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. பிரச்சனைகள்ல இருந்து விடுபட வாய்ப்புகளும் இருக்கிறது. தொழிலில் நல்ல லாபம் இருக்குங்க. உற்சாகத்தோடு உங்களுடைய தொழிலை நீங்க கவனித்தும் கொள்வீங்க.
அதே மாதிரி உங்களுடைய கனவுகள் படிப்படியாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறதுங்க. இந்த காலத்துல நீங்க சுறுசுறுப்பா செயல்பட செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. பம்பரமாக சுழன்று சுழன்று வேலையை முடித்து விடுவீங்க. சொந்த பந்தங்கள் வீடுகளுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீக வழிபாட்டுல அதிக ஆர்வத்தையும் காட்டுவீங்க. சந்தோஷம் நிறைந்திருக்கும். வேலையில கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியமாகிறது. அதே மாதிரி இன்றைக்கான வேலையை இன்றையே செய்யணும், நாளை தள்ளி போடாதீங்க. இல்லைனா இந்த காலகட்டத்தில் அனைத்து வேலைகளும் முட்டி கொண்டு நிற்கும், பார்த்து கொள்ளுங்க.